Hi guys, welcome back அப்படி தான் சொல்லணும். ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி, என்ன தான் பண்ணுறது? சரின்ட்டு அது வேறு இல்லாமல் பாலக்கோட்டில் இல்லை, பொங்கல் லீவுன்னொடனே பேக்கை மாட்டிட்டு கிளம்பி ஓடி வந்துட்டேன் சென்னைக்கு. சரி, சென்னையில் தான் நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது, ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தால் எங்கள் அண்ணனோட டைம் இல்லை என்னை கூட்டின்னு போகிறதுக்கு. என்ன அபோன்னு விட்டுட்டு ஜிம்முக்கு ஓடி போயிட்டான். சரி, என்ன தான் பண்ணுறது, ஏதாச்சும் நம்மளே எங்கேயாச்சும் கிட்ட போய் தின்னலான்னு பார்த்தா வேணாம், ஏதாச்சும் சாப்பிட்டு ஏதாச்சும் ஆயிரும், ஸோ எதுவும் வேணாம், அவனா கூட்டின்னு போனால் ஓகேன்னு சொல்லிட்டு எங்கேயும் போகல. எங்கள் அக்கா கிட்ட போய் புலம்புனேன், அக்கா எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகான்னு. சரி, நீ போய் ப்ரெட்டு முட்டை மட்டும் வாங்கின்னு வா, நானே மஜாவாக ஒன்று செஞ்சு தரேன்னாங்க. சரி, என்னத்தை தான் செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வரலான்ட்டு போய் ப்ரெட்டும் முட்டையும் வாங்கின்னு வந்தாச்சு. சரி, அவங்க என்ன செய்கிறாங்க சாப்பிட்லாம் வாங்க. Welcome to soru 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 vlogs. இது என்னோடய ஃபர்ஸ்ட் vlog. Naveen Raj இல்லாமல் ஒரு மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரையும் மேய்ச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அவங்க இல்லாமல் ஒரு vlog நல்லா இருக்குமான்னு தெரில, பட் ட்ரை பண்ணலாம். அவங்களும் பாலக்கோட்டில் அவங்களும் கிருஷ்ணகிரி போய் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நாமளும் சென்னையில் இருக்கோம். தூரத்து vlog. சரி, welcome to soru vlogs.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
காய்ஸ், நம்ம ரெடி பண்ண போகிற எல்லா ஐட்டம்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டு வாங்கின்னு வந்தேன், ப்ரெட்டும் இருக்குது, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டு முட்டை இதெல்லாம் வச்சு செய்ய போகிறோம். ஆனால் என்ன செய்ய போகிறோம்னு சத்தியமாக தெரியாது. சரி, நம்ம அக்கா கொஞ்சம் டெக்னிக்கல் அக்கா, எல்லாத்தையும் அளவோடு தான் பண்ணணும். அதனால் உப்பு அளவாக போட்டாங்க, கரம் மசாலா அளவு பார்த்து போடுறாங்க. ஆனால் எதுக்குன்னு தான் தெரில. சில்லி பவுடர் அதுவும் அளவாக தான் போடணுமா. கொஞ்சோண்டு எல்லா கம்பெனிதும் ஒரே மாதிரி இருக்காதுன்றனால எல்லா கம்பெனி உப்பு காரமும் போடுறோம். ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறவங்க பார்த்துட்டே சமைச்சிடலாம் அப்புறம் சாப்பிட்றலாம்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் சமைச்சு நாங்கள் சாப்பிட்றோம், எங்கள் ரியாக்ஷனை பார்த்துட்டு அப்புறமா சமைக்கலாமா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கோங்க.
நல்ல மனுஷன்டா.
யாருண்ணா?
நான் தான்டா.
தண்ணி போட்டாச்சு, குடிக்கிற தண்ணி போட்டு கலக்குறோம். இது அப்படியே எடுத்து வாயில் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காய்ஸ், நெக்ஸ்ட்டு முட்டை உடச்சி போட போகிறோம். நிறைய பேருக்கு வரவே வராது முட்டை உடைக்கிறது. இப்போ வரைக்கும் எனக்கே வராது. கரெக்டாக அது நடுவில் உடைக்கணும். ஒவ்வொரு டைம் முட்டை உடைக்கிறோம், முட்டை புளிச்சின்ட்டு வெளில ஃபுல்லாக விழுந்துடும். எங்கள் அம்மா அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க, முட்டையே உடைக்க தெரியல, நீ எல்லாம் என்னத்த போய் நீ பண்ண போகிறேன்னு. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஸ்டெப் முட்டையை உடச்சி போடுறோம். கைஸ், நாங்கள் மொத்தம் 6 பேர் சாப்பிட போகிறோம். இந்த 6 முட்டை போட்டாச்சு. 6 பேருக்கு 6 முட்டை.
No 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 no.
கைஸ், ஒரு சின்ன திருத்தம். எங்கள் அக்கா கொஞ்சம் தாராள அக்கா. 6 பேருக்கு 8 முட்டை போடுறாங்க. முட்டை நல்லது தான், ஆனால் முட்டை வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு தான் தெரில. அது தெரிஞ்சால் ஏதாச்சும் கமெண்ட் சொல்லுங்கள், வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு. அதில் ஒரே ஒரு முட்டை ஓடு விழுந்துருச்சு. அதான் முட்டை பீஸ் விழுந்துச்சு.
முட்டை ஓடு பீஸ்.
முட்டை பீஸ்னு முட்டை பீஸ்ன்னு சொல்லி காமெடி பண்ணக்கூடாது. முட்டை ஓடு பீஸ் விழுந்துச்சு. அதை எடுத்து தான் தீர்வேன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா எடுத்துட்டாங்க. அவ்வளோதான். எங்கள் அக்காலாம் சும்மா கலக்குவாங்க. கைஸ், நல்லா போட்டு கலக்கியாச்சு. எங்கள் அக்கா கலக்கல் கிங்கு. அந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ கலக்கி வச்சுருக்காங்க. இப்போ வீடியோ எடுக்கிறேன்ட்டு மட்டும் கலக்கி காட்டுறாங்க. கலக்கி முடிச்சு இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கலாம். கைஸ், இது செய்கிற டிஷ்ஷுக்கு கொத்தமல்லி வேணுமா? கொத்தமல்லியை போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு பில்லு போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க 8 ரூபான்ட்டு. நம்ம ஊர்லலாம் கொஞ்சோண்டு மண்ணாச்சி கடையில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டை வாங்கிட்டு வருவோம். இங்கே நான் பில்லு போட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எங்கள் அக்கா வந்து அங்கே நான் இன்னைக்கு நீங்கள் தின்னு சாகணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இங்கே எங்கள் பாட்டி நான் ஒன்று ஃபன் பண்ணுறேன், நான் மட்டும் ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ பச்சை மிளகா, கொத்தமல்லி, புளியெல்லாம் போட்டு ஏதோ செய்கிறாங்க.
சட்னி.
சாரி, புதினா எல்லாம் போட்டு தான் செய்கிறாங்க. இதுக்கு பேர் தான் சட்னியா? சட்னி தெரியாதவங்க கற்றுக்கோங்க. காய்ஸ், அதே தண்ணியில் நம்ம கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கலாம்.
தண்ணீர் அண்டா.
சரி, அதே முட்டையில் கொத்தமல்லியை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்ஸ், பானிபூரிக்கு ரசம் தயாராகிடுச்சு. பூரி மட்டும் இருந்தால் போட்டு தின்றுலாம், அந்த மாதிரி இருக்கு. காய்ஸ், இதுதான் தவா. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
காய்ஸ், தவா வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெண்ணெய்னா
பட்டர்.
பட்டர் தமிழில் என்ன சொல்லுவாங்க? வெண்ணெய் தான் போட போகிறோம். வெண்ணெய் போட்டிருக்கோம். ஓஹோ அண்ணே, அந்த மாதிரி இருக்காது. நவீன்லாம் என் கூட இப்போ இங்கே இருந்திருந்தான்னா அப்படியே அந்த போல் இருக்குன்ற மாதிரி ட்ரை பண்ணியிருப்போம். வெண்ணெயை போட்டு கைஸ், வெண்ணெய் போட்டு அதுக்கு மேலே ப்ரெட்டை போட்டு ஸ்மெல் வரல. நானும் எஃபெக்ட் தரலாம் கமகமன்ற மாதிரி தான் பண்ணலான்ட்டு இருந்தேன், எதுவும் வரல. ரொம்ப ரொம்ப ஓவராலாம் வேணாம், நார்மலாகவே பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். அந்த மிஷின் வெளிநாட்டு மிஷின் அவங்க வீட்டில் இல்லை, எங்கள் வீட்டில் இல்லை. சரி, தவாலியை போட்டு ஃப்ரை பண்ணுவோம்.
Toaster toast.
Toaster இல்லை. காய்ஸ், இப்போ நம்மளோட ரசப்பொரி தண்ணியை போட்டாச்சு. வேற மாதிரி இருக்குது. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிக்ஸ் பண்ணியிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். எண்ணெய்லாம் போட மாட்டாங்களாம். இதில் நம்ம வெண்ணெய் போட்டிருக்கனால அதே சரியாக போயிருன்னு நினைக்கிறேன்.
கைஸ், டிஷ்ஷு சொதப்பிருச்சு.
ஆங்க ஆங்க, வெயிட்.
முடிச்சு விட்டீங்க போங்க தான். ராஜ் இருந்தால் கண்டிப்பாக இந்த டைலாகை போட்டிருப்பாங்க. அப்போவே நினச்சேன், டேர் டெவில் பிரின்ஸ்னால் ஏதாச்சும் மொக்கையாக லாஸ்ட்டில் ஆகும்னு. முட்டை நல்லா வரும்னு நினச்சேன். எங்கள் அக்காவும் என்னென்னமோ பண்ணுது. எனக்கு சாப்பிட்ற மூடே போயிடுச்சு.
ஏய், வாயை மூடிட்டு பாரு.
ஐயோ, கடையில் போட்டு கொடுப்போம். அப்படியே ஒரே இது போட்டு இப்படி ஒரு அமுக்கு, அப்படி ஒரு அமுக்கு. பிரெட்டு வந்து பக்கத்து வீட்டுக்கு போகும்போது வெற்றிகரமாக இதை போட்டு திருப்பி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பலியாடு யாருன்னு தான் தெரில.
நீதான்.
எங்கள் அக்கா போட்டாச்சு. இதுதான் அந்த பச்சை பொடி, சாரி அந்த புதினா சட்னி. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது இப்போ தின்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். Wait and watch guys. அது பட்டர் போட்டாச்சு. இது சீஸு 85 ருபீஸ். இப்போ இந்த சீஸையும் இதில் போட போகிறாங்க. நம்மலாம் சீஸ்லாம் சாப்பிட்டதே இல்லை. இது சாப்பிட்டு சுட சுட சீஸ் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எங்கள் அக்காவுக்கு பாசம் அதிகம். சீஸை நல்லா அள்ளி போடுறாங்க. இது அப்படியே முழுசா. இப்போ தான் எங்கள் அக்காவோட பாசத்தை பற்றி பேசினேன்.
ஏய் மூடு, அது கரையணும்.
அதுக்குள்ளே சீஸை கொஞ்சம் திருடி போட்டாங்க.
குட்டி பிரெட் இது.
என்னன்னு தெரில. அங்கே 4 வச்சுட்டாங்க. இந்த பிரெட்டு கோச்சிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே 2 வச்சுட்டாங்க. அவ்வளோதான், புதைச்சாச்சு புதைச்சாச்சு. இப்போ ரெண்டுத்தையும் போட்டு பாக்ஸில் போட்டு மூடி வைக்க போகிறோம். அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. காய்ஸ், நம்மளோட பிரெட் ஆம்லேட் தயாராகிடுச்சு. எங்கள் அக்கா இல்லை இல்லை இன்னும் நான் உன்னை போட்டு செய்யணும்னு சொல்லிட்டு தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு பர்த்டே இன்னைக்கு. யாருக்கு? பிரெட் ஆம்லேட்டுக்கு. அதான் அவங்களே வச்சு வெட்டிட்டு இருக்கோம். இது இப்போ சாப்பிட்டு காய்ஸ், உள்ள சீஸ் தெரியுது காய்ஸ். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் காய்ஸ். பிச்சு சாப்பிடலாம். ஒரு நிமிஷம், கை பிடிக்க முடியல.
காய்ஸ், நிஜமா அந்த மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு காய்ஸ்.
நிஜமாவா?
காய்ஸ், அந்த புதினா சட்னி எதுக்கு செய்கிறாங்கன்னு தெரிலன்னு நினச்சேன். அந்த சட்னியில் சீஸும் சேர்த்து வேற மாதிரி ஏதோ அந்த போல இருக்கு, வேற மாதிரி இருக்கு காய்ஸ். சூப்பராக இருக்கு காய்ஸ். இப்போ வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டாதவங்க சீஸும் பார்த்தாச்சு, பட்டரும் பார்த்தாச்சு, எல்லாமே நம்ம ஊர்ல கிடைக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற மாதிரி இருக்கு. நிஜமா சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நான் சாப்பிட்டுட்டு எண்டிங் சொல்றேன். பாய்.
பெரியம்மா வீட்டு பூனை நல்லா எங்கள் அக்காவோட பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டு நல்லா மஜாவாக தூங்கிட்டு இருக்கு. பிரெட் ஆம்லேட் எப்படி இருந்துச்சு? பாவம், அதுக்கே மனசு இல்லை.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
காய்ஸ், நம்ம சாப்பிட்டாச்சு, மஜாவா இருந்துச்சு. அந்த பிரெட்டு நம்ம எப்பவுமே பிரெட்டு முட்டை போட்டு மட்டும்தான் சாப்பிட்ருப்போம். இதில் பிரெட்டு, முட்டை, அந்த சீஸு, பட்டரு, அப்புறம் அந்த புதினா சட்னி அப்படி இருந்துச்சு. சத்தியமாக எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம நார்மலாக தின்றது பிரெட்டு ஆம்லெட் அவ்வளோதான். அதில் புதினா சட்னி சீஸையும் போட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு, சாரி 3 நாள் ஆச்சு பொங்கல் ஆயிட்டு. வீடியோ போடுறப்ப எப்போ எத்தனை நாளுன்னு தெரில. சரி, பொங்கல் அதெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். Bye from Soru vlogs.